வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info channel. இன்றைக்கி வந்து நம்ம தேக்கு கவாத்து பண்ணுறது எப்படின்றத பார்க்க போகிறோம். தேக்கு மட்டும் இல்லை, 2-3 வெரைட்டி இருக்குது. வாங்க அதெல்லாம் எப்படி கவாத்து பண்ணுறோம், எப்படி பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது, என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தோம்னா அந்த கிளைகள் எல்லாம் வராது. ஏன்னா எதுக்காக கவாத்து பண்ணுறோம் அப்படின்றத சொல்லிவிட்டு நம்ம இது பண்ணிக்கிறோம். அதாவது சாதாரண நம்ம வீட்டுக்கு நிலம் வைக்கிறப்ப தேக்கு விட்டுன்னு வைக்கிறோம். வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 7 அடி, 6 அடி டு 7 அடி தான் வைப்போம். அப்போ வந்து ஒரு தேக்கு மரமானது 7 அடியை கணக்கே வைங்க. 7னா 21 அடி நம்ம கொண்டு போனால் 3 பிட்டாக அதை விலை பேசி நம்ம விற்கலாம். அதனால தான் ஒரே டிம்பராக கொண்டு போகிறதுக்கான வழி இதுதான். சரி வாங்க, போய் வள வளன்னு பேச வேணாம். என்னென்ன சில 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 கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஃபஸ்ட்டு வந்து இலைகளை எப்பயுமே வெட்டாதீங்க. இலைகள் வந்து தானாக உதிர்ந்துக்கிறோம். இந்த மாதிரி சிம்பு இருக்குது பார்த்தீங்களா, தேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சிம்பு இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி சிம்புகளை மட்டும் அடிக்கடி நீங்கள் போகிறப்ப, தோட்டத்துக்குள்ளே போகிறப்ப எடுத்து விட்ருங்க. ஏன்னா அந்த சிம்பு தான் இப்போ வெட்டணும்ல, அந்த மாதிரி பெரிய கொப்பாக வந்து நிற்கும். இது எல்லாமே நம்ம ஈசா நர்சரியில் வாங்கினது. 6 மாதம் ஆச்சுங்க. இது வந்து மஞ்சள் கடம்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மரம் மஞ்சள் கடம்பு. அப்பா வந்து வெட்டி விட்டார். ஆனால் அதில் திருப்தி இல்லை. அதனால் கொஞ்சம் நம்ம ஒட்டி வெட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வெட்டி விட்டோம்னா அடுத்து வந்து அங்கே கிளை வராது. கிளை வந்தாலும் அந்த இடத்துல நம்ம லைட் லைட்டாக எடுத்து விட்டோம்னா போதுமானது. ரொம்ப ஒட்டி வெட்டினீங்கன்னா மரத்தை சேதப்படுத்துறாதீங்க. இது வந்து அப்படியே மக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் சேர்த்து நம்ம வெட்டினோம்னா பக்கத்தில் கிளை வரும். அதனால் கொஞ்சம் ஒட்டி ஒரு இன்ச்சு சைஸ்க்கு இருக்க மாதிரி வெட்டுங்க. நான் வெட்டுறதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். இந்த குமிழ் தேக்கு பார்த்தீங்கன்னா தேக்கோட இன்னொரு ஒரு டிம்பர் ஓட்டு மரம் தான் இதுவும், குமிழ் தேக்கு. இதுவும் நம்ம ஈசா நர்சரியில் வாங்கினது தான். 6 மாதம் ஆச்சு. இப்போ தான் நம்ம கவாத்து பண்ணுறோம். ஆனால் இந்த அளவுக்கு கூட நீங்கள் விடாதீங்க. நீங்கள் எப்போல்லாம் போகிறீங்களோ ஏதாவது கிளை இருந்துச்சுன்னா அப்படி அப்படியே அப்படி அப்படியே வெட்டி விட்டிங்கன்னா அது வாட்டுக்கு நீள் வாக்கில் வளர்ந்து போயிட்டே இருக்கும். ஏன்னா இந்த டிம்பர் விட்டை பொறுத்தளவுக்கு வந்து வேர் வந்து சைடில் போகாது, ஒரே உள்குத்தாக போயிட்டுருக்கும். அடுத்தது நம்ம கவாத்து பண்ண போகிறது மொகோகனி. மொகோகனி பார்த்தீங்கன்னா ஒரு 2 சிம்பு தான், 2-3 சிம்பு இருக்குது. அதை அப்படியே கட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். தேக்கு கவாத்து பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் சிரமங்க. மற்றபடி மகோகனி, குமிழ் தேக்கு, அப்புறம் வந்து மஞ்சக்கடம்பு, இதெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது மரம். இதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வெட்டி முடிச்சுட்டு வந்துட்டேன்.
இதுவும் ஒரே நேர்கோட்டில் போகும் மஹோகனின்றது. ஆனால் 15 வருஷத்தில் இதை வெட்டிடலாம். மஹோகனியும் ஒரு டிம்பர் விட்டு தான். மஹோகனி வந்து இந்த லாரிகளுக்கு போடுவாங்க. லாரிக்கு ஒரு 20 அடி 25 அடி இருக்குல்ல, அதில் போடுவாங்க. இது வந்து நம்ம குமிழ் தேக்கு. ஒரு கிட்டத்தட்ட நம்ம ஒரு 100 கன்றுக்கிட்ட வச்சு விட்டோம். ஆனால் 50 கன்று தான் நம்மளுக்கு நிலச்சி நிற்கிது. அந்த 50 கன்று தான் நம்ம கவாத்து பண்ணுறோம். வேறு எந்த கிளையும் வேணாங்க, எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஒரே நேர்கோட்டில் கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு 21 அடின்றதை கொண்டு போயிட்டு அடுத்து 28 அடியாகவும் ஆக்கலாம். தூர் பிடிக்கணும். தூர் பிடிச்சாதான் மேலே இருக்க அந்த இது ஃபுல்லாக வெயிட்டு தாங்கும். திரும்பவும் சொல்கிறேன், கிளைகளை மட்டுமே வெட்டணுமே தவிர இலைகளை வெட்டக்கூடாது. நோட் பண்ணிக்கிங்க, கிளைகளை மட்டுமே வெட்டி விடுங்க, இலைகளை வெட்டாதீங்க. இது ஒரு 3 அடி, 4 அடி 5 அடிக்கு வந்துட்டான், சல்லுன்னு ஏறிடுச்சு. இது வந்து குமிழ் தேக்கு. அடுத்து வந்து நம்ம செய்யக்கூடாது என்ன அப்படின்றத மட்டும் பார்க்க போகிறோம். மொதல் இவ்வளோ கிளைகளோட மரத்தை வளர விடக்கூடாது, ஆரம்பத்திலே வெட்டியிருக்கணும். என்ன செய்கிறது, வளர்ந்துருச்சே, இதுதான் நம்ம செய்யக்கூடாது. சரி, ஓகே. ஏன்னா பல கிளைகளாக பிரிஞ்சிருச்சு. இங்கே வந்து மண் கண்டம் அதிகமாக இருக்கும் போல் தெரியுது. அதனால தான் 6 மாதத்துலேயே இந்த மரம் பார்த்திங்கன்னா பயங்கரமான வளர்ச்சியாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வந்த வேலையை கவாத்தா பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தேக்கில் வந்து, ஆனால் இந்த மரம் ரொம்ப சிரமப்பட்டேன். அந்த சிரமமும் நீங்கள் படாதீங்க அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த ப்ரூனர் வந்து இதுக்கு செட் ஆகாது. ஏன்னா கொஞ்சம் வந்து கிளைகளெல்லாம் நல்லா பெருசாயிடுச்சு. இந்த பாருங்கள், நானே கஷ்டப்படுவேன் பாருங்கள், கஷ்டப்பட்டு பண்ணேன். ஏன்னா தடிச்சு இருக்குது, தடிச்சிருந்தனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வெட்ட முடியுது. அதாவது என்னோடய அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் எப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நான் என்றைக்கும் எப்பயும் நான் சொல்ல மாட்டேன். என்னோடய அனுபவங்களை மட்டும்தான் உங்களோட பகிர்வேன். இதில் 3ல் பார்த்தீங்கன்னா ஒரு இதை மட்டும் நல்லா வச்சுக்கிட்டு மற்ற ரெண்டையும் எடுத்துடலான்னு முடிவு பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, 10 அடிக்கு மேலே போயிடுச்சு. கவாத்து பண்ணிட்டேன். இருந்தாலும் அந்த 2 குச்சியை மட்டும் வேறு அருவாள் கொண்டு தான் வெட்டணும். வெட்டினா தான் அது பெரிய குச்சியாக இருக்குது, நம்ம இதுக்கு செட் ஆகலை. மண் கண்டம் அதிகமாக இருந்தால் அங்கே பாருங்கள், 6 மாதத்தில் எவ்வளோ ஒரு வளர்ச்சி பாருங்கள். இதை வச்சு தான் நம்ம ப்ரூனிங் பண்ணுறோம். மண்கண்டம் மட்டும் நல்லா இருந்தால் போதுமானதுங்க. பாருங்க, 10 அடி அசுர வளர்ச்சி தான் 6 மாதத்தில். இதுவும் அதே தான். குமிழ் தேக்கு, குமிழ் தேக்கியும் விட்டதுனால சல்லு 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 சல்லுன்னு ஏறிடுச்சு.
இதையும் கொஞ்சம் அப்படியே அடிச்சு விடுவோம். ஆனால் தேக்கு அளவுக்கு கடினமாக இல்லை, சாஃப்டாக இருக்குது. இதையும் ஒட்டி ஒட்டி வெட்டி விட்டோம்னா அடுத்த கிளைகள் வராது. ஒரே நேர்கோட்டில் நம்ம கொண்டு வந்துடலாம் செடியை. ஓகேவா? பண்ணி விட்டேனா? இதுவும் 10 அடி சாலிடாக போயிடுச்சு. மற்ற மரங்களை பார்த்துருப்பீங்க, 5 அடி தான் இருந்திருக்கும். இது ஃபுல்லாக அப்படியே டபுள் வளர்ச்சியில் இருக்குது. அப்போ இந்த இடத்துல மண்கண்டம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த இடம் பாருங்கள், அடுத்தந்தா அங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், எவ்வளோ கிளைகளை ஆற்றி போட்டிருக்கும் பாருங்கள். இதை அப்படியே விட்டுருங்க, மக்கி நமக்கே உரமாக வரும். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. கீழே போட்டுருங்க. கொஞ்சம் வெயிலில் காஞ்சின்னா அது ஃபுல்லாக இதாயிரும். ஆயிடுச்சுன்னா சூப்பராகிரும். நம்ம தேக்கு வந்து உரமாக மாறிக்கிறோம். அது தேக்குக்கு உரமாகுதோ இல்லையோ, நம்ம நிலத்துக்கு நல்ல ஒரு மக்கிய தொழு உரம் மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. வாங்க, இதையும் அப்படியே ரிமூவ் பண்ணுவோம். இதுவும் அந்த 6 மாதம் வளர்ச்சி பார்த்தீங்களா, சல் சல் சல்னு ஏறி நிற்கிதா? ஒரு வழியாக கவாத்து பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டடியாக வரணும். மேலே தூரும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச சில ஐடியாக்களை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துருக்கீங்க, நன்றி உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவல்களோட நான் திரும்ப வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.